அடுத்த புயல் பொறுத்த வரைக்கும் எப்பொழுது வங்கக்கடல்ல உருவாகும் அப்படிங்கிற கேள்வி கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. கண்டிப்பா அதை நம்ம மிக தெளிவா உங்களுக்கு விளக்கி சொல்றோம். ஏன்னா இப்போ ஒரு புயல் மட்டும்தான் இந்த வருஷம் உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அடுத்தடுத்த இரண்டு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அடுத்து வரும் நாட்கள்ல நிகழ்வுகள் உருவாகி உறுதியா கடலோர மாவட்டங்கள்ல கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. ஒன்று அதிகபட்சம், அதாவது 80% அது ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரை கடப்பதற்கான வாய்ப்பு. அடுத்த நிகழ்விலும் அதற்கு அடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை ஒரு புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் கரை கடக்க அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அதை பத்தி மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய புயல்கள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக நவம்பர் மாதத்துல அடுத்தடுத்து உருவாகும் என்றுதான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஏன்னா நவம்பர் 2வது 3வது வாரங்களிலும் அதே மாதிரி நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரங்களிலும் அடுத்தடுத்த நிகழ்வுகளின் காரணமாக தொடர்ந்து நமக்கு மழை பொழிவு கடலோர மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமடைந்து காணப்படும். ஏன்னா இந்த வருஷம், அதாவது உலகமே உற்று நோக்கிற வகையில நிறைய கடல் பகுதிகள், குறிப்பா பசிபிக் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் பகுதிகள் எடுத்துக்கோங்க, இதுவரை இல்லாத அளவுக்கு மிகவும் தீவிரமான புயல்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல உருவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட காற்றுடைய வேகம் மட்டுமே 200 கிலோமீட்டர்ல இருந்து 290 300 கிலோமீட்டர் வேகம் வரைக்குமே கூட நிறைய இடங்கள்ல காற்றுடைய வேகம் வீசி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அந்த அளவிற்கு நமக்கு வந்து காலநிலை மாற்றம் பொறுத்த வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. நிறைய கடல் வெப்பநிலை, அதாவது எதனால இந்த மாதிரி 200 கிலோமீட்டர் 250 கிலோமீட்டர் வேகத்துல புயல்கள் உருவாகுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. காரணம் கடலுடைய வெப்பத்தன்மை. எந்த அளவுக்கு கடலுடைய வெப்பம் உயர்கிறதோ அந்த அளவுக்கு புயலுடைய வேகத்தன்மை நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நம்ம இதை பத்தி நம்ம தெளிவா பல முறை நம்ம சேனல்ல சொல்லியிருக்கிறோம். அதனால இந்த புயல்கள் பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி வங்கக்கடல்ல உருவாகுமா அப்படின்னா தொடர்ந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல தீவிர நிகழ்வுகள் நிச்சயமாக உருவாகும். நம்ம வந்து ஒரு 100 கிலோமீட்டர் 120 கிலோமீட்டர் வந்தாலே அது மிகப்பெரிய புயலா நம்ம வந்து பார்க்கிறோம். ஆனா நிறைய இடங்கள் நிறைய நாடுகள்ல வந்து கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டருக்கு மேலாக புயல்கள் வீசி நிறைய இடங்கள்ல சேதங்கள், பாதிப்புகள், அதிலும் குறிப்பா உயிர் சேதங்கள் மற்றும் பொருட்சேதங்களும் ரொம்பவே அதிகமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா தென்சீன கடல் பகுதிகளில் உருவாகிற புயல்களுடைய வேகத்தன்மை கூட இப்போ அதிகரிச்சிருக்கு. பொதுவா தென்சீன கடல் பகுதிகளில் 150 முதல் 160 தான் நமக்கு அதிகபட்சம் இருக்கும். ஆனா இந்த வருஷம் உருவாகிற ஒவ்வொரு புயலும் 200 கிலோமீட்டரை தொடுகிறத நம்ம பார்க்கிறோம். சில சமயங்கள் அந்த பிலிப்பைன்ஸ் போன்ற நாடுகள்ல வரக்கூடிய புயல்கள்லாம் 250 கிலோமீட்டர் மேல நமக்கு காற்று வீசுகிறத நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ எந்த அளவுக்கு புயலுடைய வேகத்தன்மை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. கடலுடைய வெப்பம் பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள்ல அதிகமாக பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்து மற்றும் பேரழிவை தான் இது வந்து நம்ம சந்திக்க போகிறோம். தென்சீன கடல் பகுதிகளிலும் இந்த ஆண்டு வலுவான புயல்கள் பொறுத்த வரைக்கும் உருவாகி பல பெயர்கள் இந்த வருஷம் வச்சுட்டாங்க. புயலுக்கு மட்டுமே நிறைய நாடுகள்ல பல பெயர்கள் வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அடுத்தடுத்த நிகழ்வு பொறுத்த வரைக்கும் உருவாகி பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப இது போல நமக்கு வந்து தமிழ்நாட்டிலும் இருக்குமா அப்படின்னு பலரும் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கண்டிப்பா அதையும் நம்ம சொல்றோம். வங்கக்கடல்ல அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை வாய்ப்பு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். குறிப்பா நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரங்கள்ல உருவாகக்கூடிய நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி தொடர்ந்து தமிழக கடற்கரை ஒட்டி நெருங்கி வந்து அதுக்கப்புறம் நமக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு கொடுக்கும். இந்த 8 முதல் 10 நாட்களை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா இந்த வெயில நம்ம பயன்படுத்திக்கிட்டா மட்டுமே உண்டு. அதுக்கப்புறம் வரக்கூடிய நவம்பர் கடைசி 2 வாரங்கள் ரொம்ப அதிக மழை வாய்ப்புகளை நம்ம சந்திக்க போகிறோம். அதி கனமழை, அதீத கனமழை, அதாவது ஓரிரு நாட்களுக்குள்ள நமக்கு அதீத கனமழைங்கிறது இன்னும் பதிவாகலை. வடகிழக்கு பருவமழையில நமக்கு அதிகபட்சமாக ஒரே நாள்ல 17 சென்டிமீட்டர், 20 சென்டிமீட்டர் அப்படிதான் நமக்கு வட தமிழ்நாட்டுல பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டத்துல கடந்த முதல் சுற்று மழை பொழிவு வடகிழக்கு பருவமழை தொடங்கியப்போ ஒரு தாழ்வு பகுதி உருவாகி நம்ம வந்து நிறைய இடங்கள்ல மழை பெய்ததை பார்த்தோம். அதுல வட தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா கடலூர்ல அதிகமான மழை பதிவாச்சு. 17 முதல் 20 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாச்சு. தென் மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல 40 முதல் 50 சென்டிமீட்டருக்கு மேலாக மழை வாய்ப்புகள் தொடர்ந்து கொட்டி தீர்த்ததை நம்ம பார்த்தோம். ஆகவே அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உருவாகிறதுக்கான சாத்தியமான கூறுகள் இருக்கு. டிசம்பர் மாதங்களிலும் தொடக்கத்துல, அதாவது டிசம்பர் மாதம் முதல் வாரங்கள்ல நமக்கு வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக உருவாகும். ஏன்னா நவம்பர் மற்றும் டிசம்பர் இந்த 2 மாதங்கள் தான் நமக்கு மிக முக்கியமான மாதங்கள். அக்டோபர்ல கூட நமக்கு காற்றுனால எந்த பாதிப்புமே இருக்காது. அதுதான் நம்ம இந்த மாதம் நம்ம தொடக்கத்திலே சொல்லியிருந்தோம். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் மழையினால மட்டுமே பாதிப்புகள் அதிகமா இருக்குமே தவிர காற்றுனால நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்க போறது இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லியிருந்தோம். பாருங்க, அதே மாதிரி நமக்கு எந்த விதமான காற்று பாதிப்பு, அதாவது சூறாவளி காற்றுனால மரங்கள் முறிந்தது, மின் கம்பங்கள் சாய்ந்தது, அந்த மாதிரி நம்ம செய்திகள் எதுவுமே கேள்விப்படலை. ஏன்னா நமக்கு காற்றினால எந்த பாதிப்புமே இல்லை. மழையினால மட்டுமே நிறைய இடங்கள்ல தண்ணீர் சூழ்ந்து காணப்பட்டது. அதிலும் குறிப்பா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு சற்று கொஞ்சம் அதிகமாகவே பாதிக்கப்பட்டது. நிறைய தாழ்வான பகுதிகளில் மழை தண்ணீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்பட்டது நம்ம பார்த்தோம். தொடர்ந்து இனி வரும் நாட்களிலும் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல அடுத்தடுத்த நிகழ்வுகளின் காரணமாக நிறைய இடங்கள்ல பலத்த மழையும் நிச்சயமாக பதிவாகும். அடுத்த 10 நாட்களுக்கு மழை ஓய்வு கொடுத்தாலும் நவம்பர் மற்றும் டிசம்பரில் கடலோர மாவட்டங்கள்ல உறுதியான வெள்ளப்பெருக்கு இருக்கு. தாழ்வான பகுதிகளெல்லாம் தண்ணீர் சூழ்ந்து காணப்படும். நிறைய இடங்கள்ல வெள்ளப்பெருக்கும் கண்டிப்பா ஏற்பட போகுது. குறிப்பா அதனாலதான் நம்ம மறுபடியும் எச்சரிக்கையா நம்ம சொல்றோம். என்னைக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கிச்சோ அதுல இருந்தே சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய எல்லா கடலோர பகுதிகளிலும் உஷார் நிலையில இருக்கிறது நல்லது. அதற்காக எல்லா நாளுமே உஷார் நிலையில இருக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா தேவையில்லை. நம்ம சேனல்ல ஒவ்வொரு நாளும் பாருங்க, எந்த தேதிகள்ல நமக்கு மழை வாய்ப்பு இருக்கும், எந்த நாட்கள்ல புயல் சின்னங்கள் இருக்கும் அப்படிங்கிற தெளிவான தகவல்கள் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்க ஒவ்வொரு நாளும் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல கொடுக்கக்கூடிய வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஏன்னா இதுலதான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ், அதாவது அடுத்தடுத்து எப்போ நமக்கு புயல்கள் உருவாகும், மழை எப்போங்கிறத எல்லாமே நம்ம உங்களுக்கு தெளிவா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. இன்றைய வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். பெரும்பாலும் பகலில் வெயிலும் மாலையில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். பெரும்பாலான பகுதிகளில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாக பதிவாக போகுது. ஏன்னா இப்போ இரவு நேரங்கள் நள்ளிரவு அதிகாலையில் குளிர் அதிகரிக்கும் காரணமாக தொடர்ந்து பகலிலும் வெயிலுடைய தாக்கம், இது என்ன மே மாதமா இல்ல அக்டோபர் நவம்பர் மாதமான்னு கேட்கிற அளவுக்கு பகல் நேரங்களில் கொஞ்சம் வெயிலுடைய தாக்கம் ஒரு 8 நாட்களுக்கு இருக்கதான் செய்யும். அதனால பகல் நேர வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகள் ரொம்ப வலுவானதாக இருக்க போகுது. அதனால வெயிலை பார்த்து தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. மழை வாய்ப்பு இன்னைக்கு ஏதாவது மாவட்டங்கள்ல இருக்குமா அப்படின்னா, இன்றைக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். மாலையில் வானம் மேகமூட்டம், பகல் நேரங்களில் வெயில் கண்டிப்பாக உண்டு. இரவு நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்களில் அதிகாலை பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமா இருக்கும். சென்னையை ஒப்பிடும்போது ஏன்னா இங்க உள் மாவட்டத்துல பனிப்பொழிவு அதிகமாக இருக்க வாய்ப்பு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல மழை எல்லாமே குறைந்து பனிப்பொழிவு அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உறுதியாக உண்டு நண்பர்களே. ஆகவே ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக அதிகரிக்கும். பெரும்பாலான மாவட்டங்கள்ல கனமழையும் உறுதியாக பதிவாகும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால கொஞ்சம் பொறுமையா காத்திருங்க. நவம்பர் 2வது மற்றும் 3வது வாரத்துல அதிக நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நமக்கு கரையை கடந்து சென்டிமீட்டர்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா 20 சென்டிமீட்டர், அதாவது மிக கனமழையிலிருந்து அதி கனமழை வரைக்கும். ஏன்னா இப்ப அடுத்து வரக்கூடிய நிகழ்வு ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். ஒரு புயல் சின்னமா இல்லை, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். அதற்கடுத்து நவம்பர் இறுதி மற்றும் டிசம்பர் முதல் வாரத்துல வர்றதுதான் ஒரு புயல் சின்னமாக எதிர்பார்க்கப்படுது. நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.